Welcome to five minute videos. நாம் பயன்படுத்துகிற சில பொருட்கள் எல்லாம் இருக்கு. கொஞ்சம் டீப்பாக யோசிச்சு பார்த்தா அது நமக்கு தேவையும் படாது. இருந்தாலும் நமக்கு அது தேவையில்லைன்றது தெரியாமையே நாம் ரொம்ப காலமாக அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. இதையெல்லாம் நாம வாங்குறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருப்பது அந்த பொருள் சம்பந்தமா நம்மளோட மைண்ட்ல நமக்கே தெரியாம புகுத்தப்பட்ட தகவல்களா கூட இருக்கலாம். அப்படி அட்வர்டைஸ்மெண்ட்னால மட்டுமே இப்போ வரைக்கும் சர்வைவ் ஆகிட்டு இருக்க சில பொருட்களை பத்தி தான் இந்த countdown வீடியோல நாம பார்க்க போறோம். Diamond rings. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ரொம்ப காலமாக வைரத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது, லைக் வைரத்தை வாங்குறது, அதை யூஸ் பண்ணுறது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருந்து வந்துச்சு. ஏன்னா இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கோல்டு தான் அவங்களோட ப்ரையாரிட்டியாக இருக்கும். ஆனால் சமீபத்தில் அந்த நிலை மாற ஆரம்பிச்சிருப்பதா சொல்கிறாங்க. பட் யூஎஸ் மாதிரியான வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் it was a big deal. முக்கியமாக வெட்டிங் ரிங்ஸ் மாதிரியான ஜுவல்லரிஸ்க்கு அவங்க செலவு பண்ணுற காசுன்றது ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் டைமண்டுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுமான்னு கேட்டால் தேவையே கிடையாது. சொல்லப்போனால் டைமண்ட் ஒரு ரேரான ஸ்டோனும் கிடையாது. ஏன்னா ஆப்பிரிக்காவில் மிகப்பெரிய டைமண்ட் மைன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியா உட்பட வெகு சில நாடுகளில், அதுவும் ரொம்ப ரொம்ப குறைவான அளவில் தான் இந்த வைரம்ன்றது கிடைச்சி வந்திருக்கு. அப்போ உண்மையாவே இது ரேரான ஸ்டோனாக தான் இருந்துச்சு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எப்போ ஆப்பிரிக்காவில் மிகப்பெரிய டைமண்ட் மைன்ஸை கண்டுபிடிச்சாங்களோ அப்பவே டைமண்டோட மதிப்பு குறைஞ்சிருக்கணும் தான். ஆனால் அது ஒரு ரேர் கமாடிட்டியாவே இருந்ததுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. இது ஏன்னு பார்க்கும்போது அந்த சமயத்துல டைமண்டை மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய சந்தையே உருவாக்கப்பட்டிருந்துச்சு. அந்த சந்தைக்குள்ள திடீர்னு ஆப்பிரிக்காவிலிருந்து மிக அதிக அளவிலான டைமண்ட்ஸ் உள்ள வர ஆரம்பிச்சா அப்படியே கொலாப்ஸ் ஆயிடும். இதை தடுக்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, டி பீர்ஸ்ன்ற கம்பெனி ஒட்டுமொத்தமா இந்த டைமண்ட்ஸோட மார்க்கெட்டையே கண்ட்ரோல் பண்ணி ஒரு வருஷத்துக்கு குறிப்பிட்ட அளவுக்கான டைமண்ட்ஸ் தான் மார்க்கெட்டுக்குள்ள வரணுன்ற மாதிரியான ஒரு கட்டுப்பாடை கொண்டு வந்தாங்க. இதனால தான் இப்போ வரைக்குமே வைரம்ன்றது அதிக தொகைக்கு விற்கப்பட்டு வருது. ஆனா உண்மையில இந்த மாதிரியான வைரம் தேவையான்னு கேட்டா தேவையில்லைன்னு தான் சொல்றாங்க. இந்த மாதிரி வைரம் பதிச்ச ரிங்கை ஒரு பொண்ணுக்கு கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணாதான் அவங்க ஒத்துக்குவாங்கன்ற ஒரு விஷயத்தையே இந்த கம்பெனி தான் அட்வர்டைஸ்மெண்ட் மூலமா மக்களோட மனசுல பதிய வச்சிருக்காங்க. இப்படி இந்த வைரம் விலை மதிப்பு மிக்க ஒன்னா இருக்கிறதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு. Bottled water. இன்னைக்கு நாம பஸ் ஸ்டாண்ட்ஸ்லையும் ரயில்வே ஸ்டேஷன்லையும் ஏர்போர்ட்ஸ்லையும் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த பாட்டில்டு வாட்டர்ன்றது இப்போ வேணா நமக்கு ரொம்ப சகஜமாக தெரியலாம். ஆனால் இதை மக்கள் மத்தியில் இப்போ இருக்கிற மாதிரி ஈஸியாக புழங்க வைக்கிறதுக்கு ரொம்பவே ட்ரிக்கியான விஷயங்களை கையாண்டிருக்காங்க. அதில் முக்கியமான ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் டைம்ல நடந்திருக்கு. அப்போ என்ன நடந்திருக்குன்னா, மக்கள் மத்தியில் சாஃப்ட் ட்ரிங்க்ஸை குடிக்கிறதுக்கான ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கு. இதனால சேல்ஸ் அடிவாங்க ஆரம்பிக்கவும் சாஃப்ட் ட்ரிங்க் கம்பெனிஸ் உடனடியாக அதுக்கான மாற்ற தேட ஆரம்பிச்சாங்க.
அப்போ அவங்களுக்கு தோணுன ஒரு கான்செப்ட் தான் தண்ணீரை பாட்டில் பண்ணி வைக்கிறது. கான்செப்ட் எல்லாம் ஓகே தான், ஆனா தண்ணியை எப்படி மார்க்கெட் பண்ணி வைக்கிறது? தண்ணி தான் டேப் வாட்டர்ல இருந்து மக்கள் குடிச்சிட்டு வர்றாங்களே, இதை எப்படி நம்மளால மார்க்கெட் பண்ண முடியும்னு யோசிக்கும் போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அமெரிக்காவில் ஒரு ஸ்லோகன் உருவாக்கப்படுது. என்ன ஸ்லோகன்னா, நேச்சர்ஸ் ஃபர்ஸ்ட் சாஃப்ட் ட்ரிங்க். இந்த பேர்ல தண்ணி பாட்டில்ஸை மார்க்கெட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வெறும் தண்ணி பாட்டில் தான் நாங்கள் விற்கிறோம்னு சொன்னா யாருமே வாங்க மாட்டாங்கன்றதுக்காக கனடாவோட பனி மலைகள்ல இருந்து இந்த தண்ணீரை நாங்கள் கொண்டு வந்திருக்கோன்ற பெயர்லையும், ஆல்ப்ஸ் மலையில் இருக்க கிளேசியர்ஸ்ல இருந்து கொண்டு வரோன்ற பெயர்லையும் டேப் வாட்டரையே பியூரிஃபை பண்ணி பாட்டில்ஸ்ல அடிச்சு சேல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படியே கொஞ்ச காலம் போகுது. ஆனா பெருசா பாட்டில்டு வாட்டர்ஸை யாரும் வாங்குற மாதிரி தெரியல. அப்பதான் தொண்ணூறுகளில் இந்த கம்பெனிஸ் ஃபியர் டாக்டிக்ஸை கையாள ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்லாம் என்ன மாதிரி மாற ஆரம்பிச்சதுன்னா, நீங்கள் டேப் வாட்டரை குடிக்கிறீங்க சரி, ஆனால் அது பாதுகாப்பாக இருக்குன்னு எப்படி உங்களால் கண்டுபிடிக்க முடியும், அதை குடிச்சு உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் ஏற்பட்டுட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்ற மாதிரி மக்கள் மத்தியில் பயத்தை ஏற்படுத்தி, அதுக்கு பதிலாக இங்கே பாருங்க நாங்கள் பியூரிஃபை பண்ணி வாட்டரை விற்கிறோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பயத்தை மக்களுக்கே தெரியாமல் இன்ஜெக்ட் பண்ணி இந்த பாட்டில்டு வாட்டரை விற்க ஆரம்பிச்சாங்க. தொண்ணூறுகளோட ஆரம்பத்தில் இருந்து ரெண்டாயிரங்கள் வரைக்குமே கூட இந்த கேம்பெயின் தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. இது ஒரு லாங் டேர்ம் கேம்பெயின் தான்னாலும் அது ஒர்க் ஆச்சுன்னு சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் அவங்க ஏற்படுத்தின பயத்தை யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து பாட்டில்டு வாட்டர்ஸை வாங்கவும் ஆரம்பிச்சாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இந்த பாட்டில்டு வாட்டர் எந்த அளவுக்கு ரீச் ஆச்சுன்றதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. சரி, உண்மையாவே இந்த பாட்டில்டு வாட்டர் நமக்கு தேவையான்னு கேட்டா அதுவும் தேவையில்லைன்னு தான் சொல்றாங்க. கார்பரேஷன்ல இருந்து கொடுக்கக்கூடிய தண்ணீரே பாதுகாப்பான முறையில தான் இப்போ விநியோகிக்கப்பட்டு வருது. அதை ஹீட் பண்ணி குடிச்சாவே பெருசா எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதுன்னு தான் சொல்றாங்க. பட் ஸ்டில் இந்த பாட்டில்டு வாட்டர்ஸ் அண்ட் கேன்டு வாட்டர்ஸோட யூசேஜை கட்டுப்படுத்தவே முடியல. நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் வருது. ஓட்ஸ் உண்மையில இந்தியாவுக்கும் இந்த உணவுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா இந்த பயிர் குளிர்ச்சியான இடத்துல தான் விளையும். இந்தியாவில் அப்படிப்பட்ட குளிர்ச்சியான பகுதிகள் ரொம்பவே குறைவு. ஏன் ரொம்ப வருஷமா இந்த ஓட்ஸ்ன்றது குதிரைக்கு கொடுக்கப்படுற உணவு பயிராக தான் இருந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் இருபதாம் நூற்றாண்டுல இருந்து தான் இதுக்கு வேற ஒரு சாயத்தை பூசி இது ஒரு சூப்பர் ஃபுட்டுன்ற பெயர்ல கமர்ஷியலைஸ் ஆக்குனாங்க. அண்ட் இந்தியாவில் பிரிட்டிஷ் ரூல் டைம்லேயே இந்த ஓட்ஸ் வந்துடுச்சு தான். ஆனால் அப்பையும் அது குதிரைக்கான உணவாக தான் வந்துச்சு. அப்புறமா தொண்ணூறுகளில் தான் இதை ஹியூமன் ஃபுட்டுன்னு இந்தியாவுக்குள்ள ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரங்களோட ஆரம்பத்தில் இருந்து பெரிய அளவிலான அட்வர்டைஸ்மெண்ட் மூலமா இந்த ஓட்ஸ் பெரிய அளவில் மக்கள் மத்தியில கொண்டு செல்லப்பட்டுச்சு. கொஞ்ச நாள்ல அதுலேயே மசாலா ஓட்ஸை எல்லாம் கூட கொண்டு வந்துட்டாங்க. இவங்க பில்டப் பண்ற அளவுக்கு ஓட்ஸ் அவ்வளோ ஹெல்த்தியானதான்னு கேட்டா மேபி வெஸ்டர்ன் பீப்புள்ஸ்க்கு இருக்கலாம். பட் அதை விட ஹெல்த்தியான தானியங்கள் நம்ம இந்தியாவிலேயே இருக்கு. அண்ட் காலங்காலமா இந்தியாவில் மக்கள் அதை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதை பயன்படுத்துறதால பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு என்ன லாபம் வந்துட போகுது இல்லையா? அதனால தான் இந்த ஓட்ஸை பெரிய அளவில் மார்க்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
Teeth whitening. இன்னைக்கு நம்ம மத்தியில் இப்படி இருந்தாதான் ஒருத்தர் அழகா இருக்காங்கன்னு நம்ப வைக்கப்பட்ட பல்வேறு விஷயங்கள்ல வெள்ளையான பற்களை கொண்டிருப்பதும் முக்கியமான ஒன்று. இந்த டூத் பேஸ்ட்டை யூஸ் பண்ணா உங்களோட பற்கள் வெள்ளையாகுன்றதுல ஆரம்பிச்சு அதுக்காகவே தனியான டென்டல் ட்ரீட்மெண்ட் வரைக்கும் பல விஷயங்கள் இந்த டீத் ஒயிட்டனிங் பின்னாடி இருக்கு. ஆனா இது ரொம்ப அவசியமானு கேட்டா இல்ல. இதுவும் வெள்ளையா இருந்தாதான் அழகுன்ற மாதிரியே உருவகப்படுத்தப்பட்ட ஒண்ணுதான். நேச்சுரலாவே நம்மளோட பற்கள் லைட் எல்லோ கலர்ல தான் இருக்குமா. சொல்லப்போனா இப்படி லைட் எல்லோ கலர்ல இருப்பது தான் நார்மலும் கூட. அதுவே பியூர் ஒயிட்டா இருப்பது தான் அப்நார்மல்னு சொல்றாங்க. ஆனா விளம்பரங்கள் மூலமா இது அப்படியே தலைகீழாக்கப்பட்டு வெள்ளையா இருக்கிறது தான் நார்மல் மாதிரியும் லைட் எல்லோவா இருக்கிறது அப்நார்மல்னு நம்ப வச்சுட்டாங்க. இந்த மாதிரி டீத் ஒயிட்னஸ்ல ஹைட்ரஜன் பெராக்சைடுன்ற ஒரு கெமிக்கல் யூஸ் செய்யப்படுது. இதுதான் நம்மளோட பல்லுல இருக்க டென்டைன் பகுதிக்கு போய் அங்க எல்லோ கலர்ல உருவாகக்கூடிய காம்பவுண்ட்ஸை பிரேக் பண்ணுது. அப்படி பிரேக் பண்ணும்போது தான் பற்கள் வெள்ளையா மாறும். ஆனா இதை பயன்படுத்துறதால டெம்பரவரியாவோ இல்ல பர்மனண்டாவோ டென்டல் ப்ராப்ளம்ஸ் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்காம். Yearly smart phone updates. இந்த பிரச்சனையை முக்கியமாக ஐஃபோன் யூசர்ஸ் கிட்ட பார்க்க முடியும். ஒவ்வொரு வருஷமும் ஒரு புது ஃபோனை பயங்கரமான சேஞ்சஸை இந்த முறை கொண்டு வந்திருக்கோன்ற பெயரில் போன தடவை வெளியிட்ட ஃபோனை விட கொஞ்சம் பெட்டரான கேமரா, கொஞ்சம் பெட்டரான சிப்ஸ், கொஞ்சம் அதிகப்படியான பேட்டரி கெப்பாசிட்டின்னு ரொம்ப பெரிய மாற்றங்கள் இல்லாத ஒரு ஃபோனை லான்ச் பண்ணி அதை வாங்கலைன்னா நீங்கள் ட்ரெண்ட்லேயே இல்லை, மிஸ் ஆகிட்டீங்கன்னு ஒரு பயத்தை உருவாக்கி புதுசாக வெளியாகி இருக்க ஃபோனை வாங்க வைக்கிறாங்க இந்த ஃபோன் கம்பெனிஸ். இப்படி அட்வர்டைஸ் செய்யப்படுவது ஒரு பக்கம்னா இந்த ஃபோனை வாங்க வைக்கிறதுல ஆப்பிளோட கையும் கடந்த காலங்களில் இருந்திருக்கு. லைக் புது ஃபோன் லான்ச் ஆனா ஒரு அப்டேட்டை விட்டு பழைய ஃபோன்களை அப்படியே ஸ்லோ பண்ற வேலைகளில் ஆப்பிளே கடந்த காலங்களில் பார்த்துருக்கான் தான். இப்படிப்பட்ட பல காரணங்களால ஒவ்வொரு வருஷமும் புதுசாக ரிலீஸ் ஆகிற ஐஃபோனுக்கான கிரேஸ் அதிகமாகிட்டே தான் இருக்கு. ஆக்சுவலாக இந்த ஒரு கிரேஸ்ன்றது தேவையே இல்லாத ஒன்றுன்றது கொஞ்சம் யோசிச்சாவே நமக்கு புரிய வந்துடும். பட் ஸ்டில் ஒவ்வொரு வருஷமும் புது ஃபோன் வாங்கணுன்ற ஒரு ஹேபிட்டை நிறைய பேர் மத்தியில் ஏற்படுத்திட்டாங்க. ஸோ இவையெல்லாம் தான் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் மூலமாக நம்மளையும் அறியாமல் நம்மளை பயன்படுத்த வச்சுக்கிட்டு இருக்க பொருட்களை பற்றின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் வீடியோஸ் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.